தமிழ் பற்றி கேட்டிங்கன்னா சொல்வேன். தமிழில் ஒரு சின்ன ஒரு கதை சொல்லிட்டேன். ஒருத்தர் தமிழ் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ரெண்டே லெ லெட்டர்ஸ்லாம் கற்றுன்ட்டாங்க. மூணு மாதம் போட்டி வச்சாங்க, யார் சீக்கிரம் கற்றுக்குறாங்க பார்க்கலான்னு. வெளிநாட்டில் ஒருத்தன் வந்து நான் கற்றுக்கிறேன் அப்படின்னா, நார்த் இந்தியன் வந்து கற்றுக்கிறேன்னா, அவன் லெட்டர்ஸ்லாம் கற்றுன்ட்டு ரெண்டே லெட்டர் அடின்னு ஒரு வார்த்தை தான் கற்றுண்டான். ப அவன் இந்த அடியோட மீனிங் என்ன வாத்தியார் சொல்லிக் கொடுக்கல. நேராக போனோம், பஸ் ஸ்டாப்பில் கிண்டியில் நின்றுனான். மச்சி நம்ம குதிரை செம்ம அடி அடிச்சிருந்தான். அடியா அப்படின்னா என்னன்னா உடனே லாபம்னு சொன்னான். உடனே பக்கத்தில் ஒரு ஆள், மச்சி பயங்கர அடி பாயினா. என்னடான்னா நஷ்டம்டா, குதிரை பணம் கட்டினேன் மொத்தம் காலிடா, பயங்கர அடி வாங்கிட்டான்டான்னா. உடனே பஸ்ஸு வந்துட்டு ஏறினான். படியில் நின்று பார்க்குறான் அவன். ஐயோ சர்தார்ஜி கொஞ்சம் குனின்றான். என்ன ஏன்னா ரெண்டாவது அடி திருக்குறள் என்னன்னு தெரியலன்றான். அடின்னு கேட்டான். உடனே லைனு, செகண்ட் லைனு. உடனே பஸ் கண்டக்டர் சொல்கிறார், யோ ஏன் ஏன் ஃபுட்பாலில் நிற்கிறீங்க, ஒரு அடி முன்னாடி வாங்கண்ணா. அப்போ அடின்னா என்ன, ஃப்ரண்ட்டுன்னு அர்த்தம். உடனே வாத்தியார் வீட்டுக்கு போகிறாரு நங்கநல்லூரில். அப்போ வா ஆ வாங்க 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 அப்படின்னு சொல்லி வலது அடியை வச்சு வாங்கன்றாங்க. அப்போ ஃபுட்டு, நம்ம ஃபுட்டு இருக்கு இல்லையா, வலது கால், அதுக்கு அப்படின்றாரு. வீட்டை சுற்றி காமிக்கும் போது வேலைக்காரி துணி துவைச்சிருந்தா, என்னம்மா துவைக்கிறாங்களா, அடிச்சு துவைமான்றான் துணி துவைக்கும் போது. ஸோ அப்போ அடிக்கிறதுன்னு அர்த்தம். உடனே அவர் கணத்தை காமிக்கிறாரு. கணத்தில் பார்த்தா, பா நம்ம வீட்டில் பாரு ஆறு அடியில் தண்ணி இருக்குதுன்றாரு. அப்போ மெஷர்மெண்ட் அடி. அவன் அப்படியே நேராக வந்தான். உடனே பார்த்து க வீட்டுக்கார மாமி சொல்கிறாங்க, வாங்க வாங்க வீட்டுக்கு வரீங்க, முதல்ல வலது அடியை முன்னாடி ஜாகிரதையாக வச்சு வாங்கன்றாங்க. அளவு புரிகிறதா உங்களுக்கு? ஸோ அவன் யோசித்து பார்த்தான், ரெண்டே ரெண்டு லெட்டர் அடிக்கு இவ்வளோ மீனிங் இருக்கும்போது தமிழ்ன்றது hats off to your language அப்படின்னா தமிழ் தமிழ் தான்.